கிராமத்திலிருந்து நகரம் வரை இன்றைக்கு நம்முடைய மக்களுக்கு நல்ல சிகிச்சை அளிக்க வேண்டும். அதற்காக அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். 2000 அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். அது கூட இந்த அரசாங்கத்தால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கிற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு அம்மா மினி கிளினிக் கொண்டாந்து அந்த அம்மா மினி கிளினிக்கில் ஒரு MBBS doctor, ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு அந்த பகுதியில் யாருக்காவது நோய்வாய்ப்பட்டா அம்மா மினி கிளினிக் சென்று சிகிச்சை பெறலாம். இதுல என்ன பிரச்சனை இருக்குதே தெரியல. இதுல ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி. இந்த திட்டம் சிறப்பாக நடந்துகிட்டு இருந்தது. அந்தந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு நல்ல சிகிச்சை கொடுத்துட்டு இருந்தோம். அது பொறுக்க முடியாத இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த திட்டத்தை ரத்து பண்ணி இருக்கிறாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இப்ப 2000 அம்மா மினி கிளினிக் மூடி இருக்கிறீங்க, 4000 அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும். எங்கெல்லாம் ஏழைகள் பொதுமக்கள் அதிகமாக வசிக்கிறாங்களோ அங்கெல்லாம் அந்த பகுதியிலேயே அந்த மக்களுக்கு அற்புதமான சிகிச்சை அளிக்கக்கூடிய திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தும் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன்.